அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக செய்திகள். உலக செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு செய்தியும் கொஞ்சம் பார்த்துருவோமே. இன்றைக்கி வயநாடு இருக்குல்ல, வயநாட்டில் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேருக்கு மேலே செத்துருக்குறாங்க.
ஜாஸ்தி பேசு. சவுண்ட்.
முப்பது குடும்பம் ஐம்பது குடும்பம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. எத்தனையோ ரிச்சார்ட் இருக்குது, ரிச்சார்ட்டில் தங்கி இருந்தவங்க இருக்காங்க. வீடுகளை வாடகைக்கு விடுவாங்க கேரளாவில். அந்த மாதிரி வாடகைக்கு எடுத்து இருந்தவங்களும் இருக்காங்க. லாட்ஜ் இருக்குது, ஹோட்டல்ஸ் இருக்குது. இவ்வளோத்துலேயே குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேருக்கு மேலே தான் செத்துருப்பாங்க. ராகுல் காந்தியை கதறி அழுதாருன்னு கேள்விப்பட்டேன். அப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்குது. நம்ம வந்து கேரளா மக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும்னு சொல்லி உங்கள் எல்லாருக்கும் வேண்டிக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்கறது உலக செய்திகள். இஸ்ரேல் வந்து ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்குது. ஹமாஸ் தலைவர்களையும் கொலை செய்து, ஹிஸ்புல்லா தலைவர்களையும் கொலை செய்து. அப்படி பார்க்கும்போது அது பண்ணுற அராஜகம் எந்த நாட்டுக்குமே பிடிக்கல. ஒரே ஒரு நாட்டுக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்குது, அதுதான் அமெரிக்கா. அந்த காசாவை பார்த்தீங்கனால கதறாத உள்ளம் கூட கதறி போயிடும். அப்படி ஒரு கோரமான காட்சியாக இருக்குது. இன்னைக்கு வயநாட்டில் இருக்கிற மாதிரி தான் காசாவில் இருக்குது. ஹமாஸ் தலைவர்களை கொலை செய்து இந்த பக்கம் இவங்க இந்த பக்கம் அநியாயம் பண்ணுறது, இப்படியே போயிட்டு இருக்குது. ரஷ்யா இதில் என்னைக்கு தலையிடுதோ அன்னைக்கு தான் இதுக்கு ஒரு முடிவு வரும். இப்போ வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஹிஸ்புல்லா வந்து ஆயுதங்களை குமிச்சு வச்சிருக்குது. அதே மாதிரி ஹமாஸும் ரெடியாக இருக்குது, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதங்களும் ரெடியாக இருக்காங்க. இப்படி எல்லாரும் ஒன்றா இருக்கிறாங்க. இவங்களுக்கு பின்பக்கமாக இருக்கிறது யாருன்னா ஈரான் தான். அது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஈரான் வந்து எப்போ இந்த போரில் குதிக்கணும்னு சொல்லவே முடியாது. அப்படி ஈரான் குதிச்சிருச்சுன்னா மிடில் ஈஸ்ட் நாடுங்க பற்றி எரியும். அப்படி பற்றி எரியும் போது நிச்சயமாக வேர்ல்டு வார் ஸ்டார்ட். இந்த வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆனால் முத முதல்ல தாக்குதலுக்குள்ளாகிற இலக்கு எதுடான்னா செயற்கைக்கோள்கள் தான். அப்படி செயற்கைக்கோள்களை தாக்கும்போது நிச்சயமாக தொலைத்தொடர்புன்ற சேவைன்றதே இருக்காது. அப்போது பாபா அவங்க கணிப்புப்படி நம்ம எல்லாம் மூணு நாளைக்கு இருளில் மூழ்குவோம். இது பாபா அவங்க கணிப்பு. அப்படி ஒரு துயரமான நிலைமைக்கு நம்ம வந்துடும். உலகப்போர்னு வந்துருச்சுன்னா அதோட பாதிப்புலாம் சொல்லவே முடியாதுங்க.
அப்படி ஒரு பாதிப்பு இருக்கும். எல்லா பொருளும் கிடைக்காது, நிறையா பொருள் விலை அதிகமாக இருக்கும். மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இன்றைக்கி காசாவை எடுத்துக்கோங்க. சென்னையிலேருந்து வண்டலூர் தூரம் தான் காசா, நாற்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது. ஆனால் அங்கே நடக்கிற தாக்குதல்கள் பீரங்கி ஆகட்டும், விமானமாகட்டும், ஏவுகணை ஆகட்டும், இப்படி போட்டு அந்த மக்களை கொடுமை பற்றி அடிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே போன்னு சொல்கிறாங்க, அங்கே போங்க, அந்த இடம் தான் பாதுகாப்பான இடம்ன்றாங்க. அதே இடத்துல குண்டு போடுறாங்க. அங்கே இருக்கிறவங்க எப்படி தண்ணி இல்லாத, உணவு இல்லாத, பெண்கள் வந்து ஆடை இல்லாத எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்க. அந்த மக்களுக்கு ஒரு வகையில் கூட உதவி செய்ய விட மாட்டுது. குடிக்க தண்ணி கூட இல்லை. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றத இந்த உலகமே யோசிக்க மாட்டுது. அநியாயம் பண்ணுற இஸ்ரேலுக்கு பயந்து போய் கிடக்குறாங்க எல்லா நாடுகளும். ஒன்றும் புரிய மாட்டுது இதெல்லாம் பார்க்கும்போது. இது வந்து கடவுள்னு ஒருத்தர் இருக்காரா அப்படின்னு ஒரு சந்தேகமே வருது மக்களுக்கு. இப்போது நீங்கள் அந்த காசா போகிற நடக்கிற இஸ்ரேலோட விமான தாக்குதல், குண்டு மழை பொழியுது, ஏவுகணை தாக்குதல், இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே இருக்கிற மக்கள் கும்பிடாத கடவுளையா நம்ம கும்பிட்டு போகிறோம் சொல்லுங்கள்? அங்கே இருக்கிற மக்கள் வந்து தன்னுடைய குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்கு எத்தனை தடவை அல்லா அல்லா அல்லான்னு அவங்க கத்தியிருப்பாங்க, கதறி இருப்பாங்க. அந்த அல்லாவும் காப்பாற்றலை. அதே மாதிரி இலங்கையில் போர் நடக்கும்போது அங்கப்பட்ட துன்பங்களுக்கு அந்த மக்கள் கடவுளே கடவுளே கடவுளேன்னு கூப்பிட்டு அந்த கடவுளும் வரல. இதில் வந்து மக்கள் தான் பாவம். அரசாங்கங்கள் வந்து எதை வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதுலேயும் இந்த இஸ்ரேல் இருக்குது, எப்பா சாமி, இதுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா? வடிவேலு சொல்கிற மாதிரி இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நிச்சயமாக மூன்றாவது உலகப் போர் கண்டிப்பாக வந்துடுங்க. அதில் ரஷ்யா வந்து தலையிடும், கண்டிப்பாக தலையிடும். ரஷ்யாவுக்கு ஆதரவாக ஈரான், சீனா எல்லா நாடுகளும் ஒன்றா சேரும். மிடில் ஈஸ்ட் எல்லாம் ஒன்றா சேரும்போது அது பயங்கரமாக பற்றிக்குங்க. அப்படி ஒரு நிலைமையை தான் இப்போ உலகம் எதிர்பார்த்து பார்த்துட்டு இருக்குது. என்ன பண்ணுறது, நம்மளும் அதை கூட சேர்ந்து பார்க்க வேண்டிய துர்பாக்கியமான நிலைமைக்கு வந்துட்டோம். இது எதில் போய் முடியுமோ தெரியல. இது என்னுடைய முதல் பதிவு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. உங்கள் ஆதரவு எனக்கு எப்பயும் வேணுங்க. வணக்கம்.